It is an organised looting. ஒரு கும்பல் சேர்ந்து கொண்டு இல்லீகலா 40,000 பாருக்கு மேல நடத்தி 75% of alcohol legal route, 75% of alcohol illegal route. ஒரு ஒரு மாசத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில ஒரு ஒரு கலெக்டரும் ஆல்கஹால் ஆஃப் டேக் வேல்யூக்கு ஒரு மீட்டிங், ஆஃப் டேக் வேல்யூ யாரு குறைஞ்சிருக்கோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட். இதெல்லாம் எங்கேயாச்சும் நடந்திருக்கா? ஹார்ஸ் ட்ரேடு பண்றவங்க தான் வர்றாங்க. தரகர்களும் புரோக்கர்களும் தான் ஜனநாயகத்தின் மூலமாக ஆட்சிக்கு வர்றாங்க. பாலிடிக்ஸ் என்பது ஒரு குடும்பத்தை சார்ந்து இருக்க வேண்டும். அவர்கள் கை தாண்டி ஜனநாயகம் போய்விடக் கூடாதுன்னு நினைக்கவும் தான் இன்னைக்கு எல்லாம் ஒன்னா இருக்காங்க. அதனால இன்னைக்கு தமிழகத்திற்கு தேவை என்பது டோட்டல் சிஸ்டமிக் சேஞ்ச், அடிப்படை மாற்றம். ஆனா இதற்கு மேல் தமிழகம் தாங்காது என்கின்ற அளவுக்கு இன்னைக்கு நம்ம வந்து நிக்கிறோம். இதற்கு மேல் தமிழகம் தாங்காது. இதற்கு மேல் ஐயா ரொம்ப சிறப்பா சொன்னாங்க, தமிழ்நாட்டில் எது உயர்ந்திருக்கோ இல்லையோங்க, மது என்பது 2022க்கும் 2023க்கும் 22 விழுக்காடு உயர்ந்திருக்கு. ஒரு சேல்ஸ் 22% உயர்ந்த ஒரு பொருள் நீங்க காண்பிக்க முடியுமா? ஒரு டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் போன்ற நிறுவனமே 10% உயருது. ஒரு மிகப்பெரிய நல்ல பொருளை தயாரிக்கக்கூடிய நிறுவனமே ஒரு 12% 13% உயருது. இந்தியாவுடைய எக்கானமியே 7% உயருது. உலகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியே 3% உயருது. அதுல தமிழகத்துல ஒரு ஆண்டுல மதுவினுடைய விற்பனை என்பது 22 விழுக்காடு உயர்ந்தது. அப்ப நீங்க பாருங்க, இது ஒரு ஆர்கனைஸ்டு லூட்டிங் தானே. It is an organised looting. ஒரு கும்பல் சேர்ந்து கொண்டு இல்லீகலா 40,000 பாருக்கு மேல நடத்தி 75% of alcohol legal route, 75% of alcohol illegal route. ஒரு ஒரு மாசத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில ஒரு ஒரு கலெக்டரும் ஆல்கஹால் ஆஃப் டேக் வேல்யூக்கு ஒரு மீட்டிங், ஆஃப் டேக் வேல்யூ யாரு குறைஞ்சிருக்கோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட். இதெல்லாம் எங்கேயாச்சும் நடந்திருக்கா? இத்தனை மத்திய அரசு திட்டங்கள் வருகிறது, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கலெக்டர் மீட்டிங் போட்டு எத்தனை பேர்த்துக்கு வீடு இல்ல, எத்தனை பேர்த்துக்கு வங்கி கணக்கு இல்ல, எத்தனை பேர்த்துக்கு எல்பிஜி அக்கௌண்ட் இல்லைன்னு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மீட்டிங் போட்ட சரித்திரத்தை பார்க்கல. ஆனா ஒரு ஒரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமையினுடைய மீட்டிங் என்பது alcohol off take value meeting. அந்த மீட்டிங் யாராச்சும் நீங்க ஃப்ரீயா இருக்கும் பொழுது ஒரு கலெக்டர் அலுவலகத்துல பார்க்கணும். ஜேடி அக்ரிகல்ச்சர் போய் உட்காருவார், ஜேடி அக்ரிகல்ச்சர் உட்கார்ந்திருப்பார், டூரிசம் உட்கார்ந்திருப்பார், சம்பந்தம் இல்லாதவங்களும் உட்கார்ந்திருப்பாங்க. ஏன்னா எனக்கு தமிழக அரசியலுடைய சாபக்கேடு, இவங்க எல்லாருமே எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்டாக TASMAC வேலை பார்க்கறாங்க. அரசு பணியாளர்கள் குறைவா இருக்கிறாங்க, குரூப் ஏ குரூப் எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா வேலை கொடுத்து கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. அதனால விவசாயத்துக்கு நீங்க ஒரு ஜேடி அக்ரிகல்ச்சரை போய் பிடிச்சீங்கன்னா பிடிக்க முடியாது. ஆனா கடைசி வெள்ளிக்கிழமை கலெக்டர் ஆபீஸ் போனீங்கன்னா ஆஃப் டேக் வேல்யூ மீட்டிங்ல இருப்பாரு. அன்னைக்கு ஜேடி அக்ரிகல்ச்சரை பிடிச்சி நீங்க கேள்வி கேட்கலாம், ஏன் இந்த வேலையை செய்ய வேண்டும்? அதனால இன்னைக்கு தமிழகத்திற்கு தேவை என்பது டோட்டல் சிஸ்டமிக் சேஞ்ச், அடிப்படை மாற்றம். அடிப்படையிலிருந்து இது மாற வேண்டும். சிஸ்டமிக் சேஞ்ச் நடந்தால் மட்டும்தான் வருங்கால அரசியல் இதிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். இந்த கான்ட்ராக்டர் கமிஷன் மாடல், அல்லது அமெரிக்காவை போல இண்டஸ்ட்ரி மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ், இதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. ஒரு கட்சி வரணும் அப்படின்னா அதுக்கு ஃபண்டிங் தேவைப்படுது, ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுக்க தேவைப்படுது. ஃபண்டிங் கொடுக்குறவங்க யாரு? இந்த மாதிரி சின் தொழில் பண்றவங்க. ஸோ அவர்களோடு ஒரு ஹேண்ட்ஷேக் இருக்கு. அதையெல்லாம் உடைத்து தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் டோட்டல் சிஸ்டமிக் ரிஃபார்ம் இன்னைக்கு தேவைப்படுகின்ற காலகட்டத்தில் இருக்கும். ஸோ மோடி அவர்கள் மூன்றாவது முறை வரும் பொழுது இன்னும் அரசியல் மக்கள் மீது நம்பிக்கை வரும், இன்னும் மக்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரும். 2014க்கு முன்பு 5 நிமிடத்திலே முடித்து விடுகின்றேன். 2014க்கு முன்பு ஜனநாயகத்தின் மீது யாருக்குமே நம்பிக்கை இல்லை. ஜனநாயகத்துல யாரு வர்றாங்கன்னா ஹார்ஸ் ட்ரேடு பண்றவங்க தான் வர்றாங்க. தரகர்களும் புரோக்கர்களும் தான் ஜனநாயகத்தின் மூலமாக ஆட்சிக்கு வர்றாங்க. அதை வின்ஸ்டன் சர்ச்சில் ரொம்ப அருமையா சொல்லியிருப்பார். Democracy is the most imperfect form of government, but the problem, there is no alternative to democracy. மக்கள் எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டு ஒரு ஆட்சியாளர் தேர்தல்கள் சொல்லும் பொழுது அவர்கள் சொன்ன 1977லிருந்து 83 வரை வந்தவர்கள் தான் ஆட்சியாளராக இருந்தாங்க. அதன் பிறகு 96லிருந்து 99 வரை அது ஒரு காலகட்டம் பார்த்தோம். 2004லிருந்து 9 வரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதமரை பார்த்தோம். 2004 மீட்டிங்ல எல்லாம் உட்கார்றாங்க. எலெக்ஷன் result டுக்கு பிறகு யார் பிரதமர்? எல்லோரும் எப்படி ஆட்சியை பிரித்தார்கள்? எங்கிட்ட 36 எம்பி இருக்கிறாங்க, 30 எம்பி இருக்கிறாங்க. 2 லட்சம் ரூபாய், 2 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய அதனை கொடுக்குறீங்களா? மம்தா பானர்ஜி அவர்கள் இத்தனை எம்பி இருக்காங்க, ரயில்வே கொடுக்குறீங்களா? இத்தனை எம்பி இருக்காங்க, எனக்கு இதை கொடுக்குறீங்களா? அது எப்படின்னாங்க, ஒரு மனிதனை கூறு போட்டு விற்பதற்கு சமம். அல்லது ஒரு கசாப்பு கடைக்கு போய் ஆட்டை கூறு போடுற மாதிரி, எனக்கு ஈரலை கொஞ்சம் கொடு, தொடக்கரியை கொஞ்சம் கொடு, தலைக்கறியை கொஞ்சம் கொடு, அந்த மாதிரி தான் 2004 அரசியல் என்பது. யாருன்னே தெரியாம எல்லாரும் அரசியலுக்கு பிறகு ஒரு ரூமுக்குள்ள உட்கார்ந்து இந்த மாதிரி பிரிச்செடுத்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டு போனாங்க. இந்தியாவுடைய சாபக்கேடு 2004லிருந்து 14 ஒரு எமர்ஜென்சியை விட ஒரு இருண்ட காலம் இருக்குன்னா 2004லிருந்து 14 UPA 1 UPA 2 அரசு. இன்னைக்கு சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மறுபடியும் அது போல் அரசு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். காரணம், சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், அந்த குடும்பத்தை மேல கொண்டு வரணும், இன்னும் நிறைய சொத்து சேர்க்க வேண்டும். பாலிடிக்ஸ் என்பது ஒரு குடும்பத்தை சார்ந்து இருக்க வேண்டும். அவர்கள் கை தாண்டி ஜனநாயகம் போய்விடக் கூடாதுன்னு நினைக்கவும் தான் இன்னைக்கு எல்லாம் ஒன்னா இருக்காங்க. எல்லாம் இன்னைக்கு ஒன்னா இருக்கு. ஒன்னா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாருங்க, ஒரு சுத்தம் கிடையாது, ஒரு அஜெண்டா கிடையாது, ஒரு கிளீன் பாலிடிக்ஸ் கிடையாது. அவர்கள் இணைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம், மோடி அவர்கள் இன்னும் 5 வருஷம் வந்தார்னா நம்முடைய அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விடும் என்பதை முழுமையாக புரிந்து வைத்திருக்கின்றார். மோடி அவர்கள் 2024 வரும் பொழுது சில பல அரசியல் கட்சிகள் இந்திய வரலாற்றிலே காணாம போக போறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் கழுதை தேர்ந்து கட்டெரும்பு போல இன்னைக்கு இருக்காங்க. லாஸ்ட் எஃபர்ட் எல்லாரும் சேர்ந்து 450 இடத்துல ஒரு காமன் கேண்டிடேட்டை நிறுத்தலாம், இன்னும் ஒரு மிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல நாம் எல்லாம் சண்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மீட்டிங் நடக்குது. ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஒரு டிஸ்கஷன், செகண்ட் மீட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம், தேர்டு மீட்டிங் வந்து எந்தெந்த தொகுதின்னு ஐடென்டிஃபை பண்ணலாம், நான்காவது மீட்டிங் ஜனவரி முடியும் பொழுது இந்த தொகுதியில் இந்த கட்சி தான் நிற்கும் என்று சொல்லும் அளவுக்கு நம்ம மீட்டிங்கை கொண்டு போகலாம். அதிலே இவர்கள் அனைவரும் இணைந்திருப்பது விசித்திரம் மட்டுமல்ல, இது ஒரு கேவலம் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அந்தந்த சொந்த மாநிலத்தில் சண்டை போடுற நீங்க, ஒரு தொண்டர்களை கொலை செய்த நீங்க, இத்தனை காலமாக சட்டையை பிடித்து அரசியல் செய்த நீங்க, மோடி அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பாட்னாவிலும் பெங்களூரிலும் சேர்ந்து நாங்கள் சுத்தமான அரசியலை கொடுப்போம் என்று நீங்கள் சொன்னால் எங்களுக்கு 1977 ஞாபகம் வருகிறது. அதைவிட மோசமாக 2004 ஞாபகம் வருகிறது. ஆனா மோடி அவர்களை பொறுத்தவரை நம் எல்லோருக்கும் தெரியும், 2024 மற்றும் ஒரு முறை வரும் பொழுதுதான் இந்தியாவில் உண்மையான அரசியல் புரட்சி. 2014 19 வரை it's a social change. அந்த 5 ஆண்டுகள், மோடியினுடைய முதல் 5 ஆண்டுகள் சோசியல் சேஞ்ச், குடிநீர், சுகாதாரம், டாய்லெட், வீடுகள். 2019 24 வரை இண்டஸ்ட்ரியல் சேஞ்ச். அடுத்த 20 ஆண்டுகளுக்கான அடிப்படை இண்டஸ்ட்ரியல் சேஞ்ச் அப்ப போட்டிருக்காங்க. 2024 29 வரை நாம் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் வரும் என்பது என்னை போன்ற தொண்டர்கள் அனைவரும் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய 5 ஆண்டு. இன்னும் போல்டா நீங்க ரிஸ்க் எடுக்கணும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் என்கின்ற முறையில் அந்த கருத்தை பதிவு செய்து நான் விடைபெறுகின்றேன். 1952 எலெக்ஷன்ல ஜனசங்கத்தினுடைய மேனிஃபெஸ்டோ அப்பிருந்து தொடர்ச்சியாக நாம் பேசுவது 370 எடுக்கணும் அப்படின்னு. இடையில வாஜ்பேயிக்கு அந்த வாய்ப்பு கிடைத்த பொழுது கூட 370 எடுக்கல. காரணம், அப்ப நமக்கு மெஜாரிட்டி இல்லை, நிறைய கட்சிகள் கூட இருந்தாங்க. 2014 மோடி அவர்கள் வந்த பொழுது அனைவரும் சொன்னோம், இல்ல நம்ம மெஜாரிட்டி இருக்க முடியல, உடனே 370 எடுக்கணும்னு சொல்லி தொண்டர்கள் தலைவர்கள் எல்லாமே சொன்னாங்க. பொன்னாரண்ணா அமைச்சராக கூட இருந்தாங்க. அப்பவும் மோடி தொடல. மோடி அவர்கள் 370க்கான சூழல் எப்ப வந்துச்சோ அன்னைக்கு தொட்டார். அப்படின்னா அவ்வளவு பொறுமையாக இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. கண் முன்னால் இலக்கு இருக்கு, கண் முன்னால் இருக்குனாலும் அந்த சூழலுக்கு காத்திருக்கக்கூடிய கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தன்மை அப்படிப்பட்ட தன்மை. இது வேறு வேறு காலகட்டத்தில் பட்டை தீட்டப்பட்ட தலைவர்கள் தான் மேல வந்து உட்கார்றாங்க. அரசியல் சுத்தப்படுத்தக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது என்பதை நாம் அனைவரும் பார்க்கணும்.